செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவில் தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். என்னென்ன நடந்தது உச்ச நீதிமன்றத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே டெல்லியுடைய துணை முதல்வரை வந்து உச்ச நீதிமன்றம் அமலாக்கப் பிரிவு வழக்கில், அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீனில் விட்டு விடுதலை பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கின் அடிப்படையாக வைத்து செந்தில் பாலாஜிக்கும் விரைவில் ஜாமீன் கிடைத்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கை சட்டத்தின் அடிப்படையிலே உருவாக்கி இருக்கிறது. அதனால் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வருவதற்கான வாய்ப்பு பிரகாசமாகி இருக்கிறது அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்னோம். இந்த வழக்கில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு போலீஸ், அதாவது மாவட்ட செயலாளர், திமுகவின் மாவட்ட செயலாளர்களான சென்னை மாநகர போலீஸ் வந்து சிசிபி ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி லஞ்சம் வாங்கி வாங்கின வழக்கில், அதாவது வேலை வாங்கி தரேன், போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருகிறேன் என்று சொல்லி லஞ்சம் வாங்கின வழக்கில் ஆயிரக்கணக்கான பேரை அக்யூஸ்டாக குற்றவாளியாக சேர்த்தாங்க. அதனால் அந்த வழக்கு இப்போதைக்கு முடிவடைய சாத்தியமில்லை. அதனால் ஆப்போசிட் எதிர்ப்பக்கம் இருப்பவர்கள் அந்த பணத்தை வந்து பறி கொடுத்தவங்க மறுபடியும் அதை சுப்ரீம் கோர்ட் வர போய் அவங்க அந்த ஆயிரக்கணக்கான பேரை குற்றவாளியாக சேர்த்தது தப்பு, அது இந்த வழக்கை நீட்டிப்பதற்காக, இந்த வழக்கை தாமதப்படுத்துவதற்காக பண்ணியிருக்காங்கன்னு யாராச்சும் ஒருத்தர் வழக்கு போட்டிருக்கணும். அவங்க தான் வழக்கு போட முடியும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து அமுக்கிட்டாங்க. இந்த வழக்கில் மேற்கொண்டு எதையும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அமுக்கிட்டாங்க. இப்போ ஆயிரக்கணக்கான பேர், அது நான் ஏற்கனவே சொன்ன, விசாரிக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆகும். இப்போ அமலாக்கத்துறையாவது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சுட்டு சீக்கிரம் விசாரிப்பாங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அமலாக்கத்துறை தான் எப்போவும் ஆமை மேகத்தில் தான் நம்புவாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்ததுக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த வழக்குக்கு பதினெட்டு வருஷம் கழிச்சு எஃப்ஐஆர் போடுறாங்க அமலாக்கத்துறை. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு யோசிக்கிறாங்க, சீக்கிரம் முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, நீங்கள் அவன் ஆயிரக்கணக்கான பேரை குற்றவாளி ஆக்கியிருக்கான், எவ்வளோ நாளைக்கு தான் ஒரு ஆள் ஜெயிலில் வைப்பீங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டே கேள்வி கேட்குறாங்க. சட்டத்தில் எப்போவும் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு குற்றத்திலே சம்மந்தப்பட்டால் மூணு மாதத்துக்குள் நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். தொண்ணூறு நாளைக்குள்ளே, அதாவது நான் சொல்கிறது கொலை வழக்கு, மற்ற வழக்குகளுக்கு அறுபது நாள், அதுக்குள்ளே நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலைன்னா அவங்கள ஜாமீனில் விட்டுருவாங்க. அதுக்கு பேர் தான் டிஃபால்ட் பெயில்னு பேர். டிஃபால்ட்டாக கொடுத்துருவாங்க பெயில். அதனால் எல்லோரும் சீக்கிரம் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யணும். குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சுட்டு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே முடியும், பத்து மாதத்துக்குள்ளே முடியுங்கிற நம்பிக்கை இருந்தால் பெயிலில் விட மாட்டாங்க. எப்போ முடியுங்கிறதே தெரியாமல் இருந்தால் அமலாக்கத்துறைக்கு தெரியல எப்போ முடியும் அப்படிங்கிறத. அந்த வழக்கை விரைவுபடுத்தவே இல்லை அமலாக்கத்துறை. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே டெல்லி துணை முதல்வர் வந்து இதில் விட்டுட்டாங்க இதே அமலாக்கத்துறை வழக்கில். ஒவ்வொரு ஆளாக விடுது விடுதலை பண்ண இது ஜாமீன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இதன் அடிப்படையில் பார்த்தால் ஏற்கனவே லாக்கா இல்லாத மந்திரியை வச்சுருந்தார் நம்ம நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் இந்தியாவிலேயே உலகத்திலேயே யாருமே செய்யாததை மக்களுடைய வரி பணத்தை குற்றம் சாட்டப்பட்ட லஞ்சம் வாங்கின ஒருத்தருக்கு லாக்கா இல்லாத அமைச்சர்னு கொடுத்தாரு. அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அவர் மந்திரியாக இருக்கார், அவர் வந்து சாட்சிகளை கலைப்பார் அப்படின்னு அமலாக்கத்துறை சொன்னாங்க. உடனே இந்த கூட்டம் அந்த மா ராஜினாமா பண்ணியாச்சு, இலாக்கா இல்லாத அமைச்சரை. இப்போ அவர் வெறும் எம்எல்ஏ தான், அவர் சாட்சிகளை கலைப்பார் என்பது சட்டப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு வாதாடிட்டாங்க. அதனால் கூடிய சீக்கிரம் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவருவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. வெளிவந்து விடுவார். வந்தால் நம்மால் என்ன பண்ணுவார்? stalin தான் இங்கே இருக்கார், வந்த உடனே மந்திரியாக்குவார். கொஞ்ச நாள் வேறு போர்ட்ஃபோலியோ வேறு இலாக்கா கொடுத்துட்டு திருப்பி அப்போவே டாஸ்மாக்கை அவர் கையில் கொடுத்துடுவார். குடிமகன்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி, செந்தில் பாலாஜி திரும்பி வந்துட்டா stalin உக்கு கமிஷன் கொடுக்கணுமே, ஒரு பாட்டிலுக்கு மறுபடியும் இருபது ரூபா கூட்டுவாங்க. டாஸ்மாக் கடைகளில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தி. ஒரு கடைக்கு அறுபதாயிரம் கொடுக்க கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, செந்தில் பாலாஜி இருக்கிற இருந்தவரை ஜெயிலுக்கு போனதுலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு தப்பிச்சிருப்பீங்க. மீண்டும் ஒரு ஒவ்வொரு கடைக்கும் அறுபதாயிரம் ரூபா ரெடி பண்ணிக்கோங்க. வாங்கி stalin உக்கு பங்கு கொடுப்பதற்காக அவர் வந்து அதே வேலையை பண்ணுவார் அப்படிங்கிறதான். எதிர்கட்சிகளுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி. கொங்கு மண்டலத்தில் இனி உங்களை ஜெயிக்க விட மாட்டார் செந்தில் பாலாஜி. கொள்ளையடிக்கிற பணம், stalin கொள்ளையடித்து வச்சிருக்கிற பணம் அத்தனையும் கொட்டி வாக்காளர்களுக்கு பணத்தையும் கொடுத்து கொங்கு மண்டலத்தையும் திமுகவின் வசமாக்கி விடுவார். இவ்வளவு அதிர்ச்சியான செய்திகள் எதிர்கட்சிகளுக்கும் டாஸ்மாக்கில் மதுவை குடிக்கும் குடிமகன்களுக்கும் இவ்வளவு அதிர்ச்சியான செய்தி. செந்தில் பாலாஜி ஜாமீனில் காத்திருக்கிறது. கூடிய சீக்கிரம் செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுதலை ஆவதற்கான வாய்ப்பு அதிகமாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அரசியல் ஆடுகளத்தில் முதல் செய்தி.